எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி வந்திருக்கோம் இல்லையா? ஃப்ரெண்டு வீட்டில் காலையில் என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். குட்டி மெஸ் வச்சு நடத்தியிருக்காங்க. பசங்களுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் காலையில் என்ன செஞ்சு கொடுக்குறாங்கன்னு அவங்களே கேட்போம். ராஜிமா, என்ன செஞ்சு கொடுக்க போகிற?
ஹாய், இன்னைக்கு வந்து காலையில் டீ போட்டாச்சு குடிக்கிறதுக்கு.
இன்னைக்கு காலையில் என்ன செய்ய போகிறோம்? சரி,
மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கா, சூடாக இதமாக டீ குடிக்கிறோம். அதுக்கப்புறமா மதியானத்துக்கு காலையில சாறு பாப்பாலாம் கொண்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சோறு வச்சு
சுண்டக்காய் குழம்பு, பச்சை சுண்டக்காய்,
பச்சை சுண்டைக்காய் குழம்பு வச்சு முட்டையை போட போகிறோம். முட்டை ஆம்லேட் போட்டு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு மித்த தாத்தாங்களுக்கெல்லாம் லெமன் சாதம் போட்டு மதியானத்துக்கு உருளைக்கிழங்கு முட்டையும். அதுக்கப்புறம் காலையில் வந்து நம்ம சுதாக்கா கொண்டு வந்திருக்கிற உளுந்தம்பருப்பு உளுந்தங்கஞ்சி தான் வச்சு கொடுக்க போகிறோம்.
உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் பவுட்ரு மா.
இப்போ முதல்ல டீயை இஞ்சி போட்டு டீயை குடிச்சிடுவோம்.
டீயை குடிச்சிட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
அடுத்தடுத்து வேலையை அதுக்குள்ளே கிச்சன்லாம் ரெடி பண்ணி நீட்டாக வச்சுட்டாங்க. சாதம் பானைலாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சாதத்துக்கு சாதம் ரெடி பண்ணுறதுக்கு பானையெல்லாம் வச்சுட்டாங்க.
சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டேனா?
தண்ணியை ஊற்றி நம்ம இப்போ ஒலையை வச்சு விட்டுறலாம்.
ஓலையை வச்சு விட்டுறலாம். அந்த அடுப்பில் வச்சு விடுவல.
தண்ணி வந்து கலங்களாக தான் வருது. மழை எல்லா பக்கமும் மழை பெய்யறதுனால
ஃபுல்லாக ஊற்றாத, கீழே கலங்கலாக இருக்கும். அந்த தண்ணி கீழே ஊற்றி விடு.
கலங்களாக இருக்கிறதுனால தண்ணி வந்து இப்படிதான் வருது. மழை பெய்யுது.
தண்ணி கலங்கலாக இருக்குல்ல, அந்த தண்ணி இங்கே பாரு எவ்வளோ இது அப்படியே ஊற்றி வச்சுருக்க. இது இது வேண்டாம், அது மேலாகவே ஊற்றணும் தண்ணியை.
இது இது பாருங்க, இதை பாருங்க,
ரொம்ப கலங்கலாக இருந்தால் அது கீழே ஊற்றிடு.
எல்லாம் அப்படியே வருது.
இங்கே பாரு எவ்வளோ கலங்கலாக இருக்குன்னு பாரு.
ஆமா,
அது உங்களுக்கு வீடியோவில் தெரியல.
இதையே குடிக்க முடியாது.
ரொம்ப கலக்காத உள்ள அந்த மண்டியெல்லாம் கலங்கிரும். மேலாக அப்படியே பொத்துனாப்புல மோந்து ஊற்றணும்.
இப்ப ஒலை வைக்க போறோம்.
சின்ன பிள்ளையாட்டம் இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒலையை வச்சு விடு. அடுத்தடுத்து வேலைகளை பார்க்கலாம்.
இல்ல தண்ணி ஸ்டார்டிங்ல இருந்தே அப்படியே தான் இருக்கு. இதை பாருங்க, இப்ப இதை எப்படி குடிக்க
ஸ்டார்டிங்லேருந்து இல்லை, அப்படியே கலங்காமல் வச்சா கீழே அப்படியே அந்த மண்டியெல்லாம் அப்படியே இஞ்சி நின்றுக்கிறோம். நம்ம அலங்காமல் தான் ஊற்றணும். சரிங்க, அடுத்தடுத்து என்ன செய்கிறாங்கன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
முடியல.
அப்படி தான் ரொம்ப இந்த மழை காலத்தில் அந்த மாதிரி தான் கலங்கலாக வரும். அந்த இதை தட்டணும் சுண்டைக்காவை. அந்த இஞ்சியை தட்டிட்டு கொடுக்குறியா?
இதுலயே தட்டி கொடுத்தா இந்த உரல் தான் இருக்கு.
அந்த உரல் இருக்கா? குட்டி உரல், இந்த உரல் தான் இருக்குது. சரி, இதுலேயே வந்து வச்சு தட்டிடலாம்.
மிக்சியில போட்டு ஒரு அடி அடிக்க முடியாதா?
ஆஹா, அது ரொம்ப இதாயிரும். குழம்புக்கு வந்து முழுசு முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இவங்க சுண்டைக்காய் குழம்பெல்லாம் வச்சதே இல்லையா, என்னோடய ஸ்டைலில் தான் நான் வச்சு கொடுக்க போகிறேன்.
ஆமா, நான் வைக்கல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் வச்சு சாப்பிட போறோம். பச்சை சுண்டை வத்தாங்க
பச்சை சுண்டைக்காய் அப்புறம் பிரண்டை அதெல்லாம் சாப்பிட்டதே இல்லையாங்க,
சாப்பிட்டதே இல்லை நான். இப்பதான் முதல் முதல்ல சாப்பிட போறோம்.
சாப்பிட போகிறாங்களாம். இப்படியும் பாருங்கள், நிறைய பேர் சாப்பிடாம தான் இருக்காங்க. நம்ம ஏரியாவில் கிடைக்கிது. அந்த சீசன்லாம் வரும்போது நம்ம சாப்பிட்றோம். என்ன இவ்வளோ சூடு அப்படியே குடிக்கிற, அடுப்புல இருந்து எடுத்ததுமே
இல்லக்கா, ஊதி விட்டுறேன். சரி, சீனி போடல.
ஊதி விடுறியா? ஊதி விடுறேன்னு வாயை கொண்டு போய் உள்ளே வைக்கிற.
கடவுளே,
3.
எச்சியெல்லாம் அப்படியே அந்த காப்பியில் விழுக எல்லாருக்கும் கொடுக்க அந்த டீயில்.
நீங்க குடிக்க மாட்டீங்க டீ,
அதனால தைரியமாக ஊதிக்கிட்டு இருக்க.
தைரியமா. இல்லைன்னா கரண்டியை வச்சு குடிக்கலாம். எல்லாரும் குடிக்கிறதுனா இந்தாச்சி கலக்கி விடலாம்.
என்னமோ உன்னை நம்பி வேற இத்தனை ஜீவன் சாப்பிட்றாங்க.
நான் இல்லைனாலும் நான் கஞ்சியை வச்சாலும் கஞ்சி வேணும்னு கேட்காங்கல்ல, அப்ப நான் என்ன பண்ணட்டும்? நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை கொடுத்தா போதுன்றாங்க.
உன் மனசு யாருக்கு வரும்? ஆமாம்
சரி என்னக்கா,
ஆமாம், நம்மளால முடிஞ்சது.
அவ்வளோதான்.
சரி, டீயை வச்சு விட்டு அடுத்தடுத்து பார்க்கலாங்க.
இது டீ போட்டு வச்சாச்சு, வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ சுண்டக்காய் வந்து தட்டுறாங்க. அக்கா இப்படி தான் தட்டணுமா? ஒன்று ரெண்டா தட்ட மாட்டேங்குது, ஓடி போகுது.
ஆமாம், இந்த மாதிரி அது குட்டி குட்டியாக அந்த கல்லுக்கு அதுக்கு வழுக்கும். இந்த மாதிரி தட்டி தான் வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அதுக்குள்ளே இறங்கும்.
சாறு எல்லாமே இறங்கும். விதைய ரொம்பயும் விதை வெளியில் வரக்கூடாது.
சரி சரி சரி. ஆ
இந்த மாதிரி லேசாக ஒரு தட்டு தட்டினாலே போதும்.
போதும், உள்ளக்க இறங்கிடும்.
அந்த ஆமாம்
புளி ஊறப்படணுமா?
ஆமாம், புளி கொஞ்சம் சேர்க்கணும்.
ம்.
தக்காளி இதெல்லாம் சேர்த்து வைக்கலாம்.
ஆ வெங்காயம் சேர்க்கணுமா?
வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்க்கணும்
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம். ஆமாம், நம்ம குழம்பு தேவையான அளவு.